பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தின விழாவில் பேசின அந்த பேச்சு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த நாட்டுக்காக தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றியும், நாட்டினுடைய வளர்ச்சிகளை பற்றியும், நாட்டினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பற்றியும் எல்லாம் பேசுவாங்க. RSS அருமை பெருமைகளை பேசியிருக்கிறார். அது மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை வளர்த்து வருகிறது. RSS வந்து இந்தியாவில் பலமுறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகவும் இருந்திருக்கு. RSS முக்கிய சித்தாந்தம், கோட்பாடு என்ன அப்படின்னா, இந்தியாவை இந்து நாடாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் அந்த RSS. இந்த RSS அமைப்பினுடைய இன்னொரு அரசியல் பிரிவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. RSS நோக்கம் இந்தியாவை இந்து ராஷ்டிராக ஆக்கணும், மாநிலங்கள் இருக்கக்கூடாது, இந்தி மொழி மேன்மையாக்கணும், அதற்கு பிறகு சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழி ஆக்கணும். இதெல்லாம் அவர்களுடைய அஜெண்டா. RSS ஒட்டுமொத்த சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு அரசியல் கட்சியாக பாஜக இருக்கு. அதை எல்லோருமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் வந்து சுதந்திர தின உரையில பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. அவர் நிறைய விஷயங்கள் சொல்றார். இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய வெப்சைட்ல சில சுதந்திர தின தியாகிகளுடைய போட்டோலாம் போட்டிருக்காங்க. அதுல ஒரு போட்டோவா சாவர்கர் போட்டோவை போட்டிருக்காங்க. அவரை கொண்டு போய் இங்க பகத்சிங்கருடைய பக்கத்திலையும் காந்தியினுடைய பக்கத்திலையும் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட உயிரித்தம் தியாகம் செய்த அந்த தலைவர்கள் பக்கத்துல அந்த போட்டோவை போட்டிருக்கிறதும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தின விழாவில் பேசின அந்த பேச்சு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். சுதந்திர தின விழாவை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றியும், நாட்டினுடைய வளர்ச்சிகளை பற்றியும், நாட்டினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பற்றியும் எல்லாம் பேசுவாங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான் இவர் பேசியிருப்பார் அப்படின்னு பார்க்குறப்ப RSS அருமை பெருமைகளை பேசியிருக்கிறார். அது மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை வளர்த்து வருகிறது. பலரும் கண்டனங்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. RSS இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. RSS அருமை பெருமைகள்லாம் சொல்கிறார். ஒரு எப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தெரியுமா, அந்த இயக்கம் தமிழகத்தில் இந்தியாவில் எவ்வளோ விதமான சேவைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு RSS பெருமைகளை சொல்கிறார். RSS அமைப்பில் இருந்தவர் தான் கோவர்க்க கோட்சே அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அவர் தான் காந்தி சுட்டு கொண்டாருங்கிறதும் தெரியும். அவங்க சொல்லுவாங்க, அவங்க தரப்பில் கேட்டிங்கன்னா கோட்சே வந்து RSS இருந்து விலகிட்டார், விலகின பிறகு தான் காந்தியை சுட்டார் அப்படிங்கிற அவர்கள் தரப்பு ஒரு வாதத்தையும் ஒரு பழமையான பழசான ஒரு வாதத்தை தூக்கிட்டு வருவாங்க. இப்போ RSS வந்து இந்தியாவில் பல முறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகவும் இருந்திருக்கு. RSS முக்கிய சித்தாந்தம், கோட்பாடு என்ன அப்படின்னா, இந்தியாவை இந்து நாடாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் அந்த RSS. இந்த RSS அமைப்பினுடைய இன்னொரு அரசியல் பிரிவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. RSSஐ பொறுத்த வரைக்கும் பல்வேறு அமைப்புகள், கிளை அமைப்புகள் இருக்குது. ABVPR இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய அமைப்புகள், அரசியல் ரீதியான அமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அவர்கள் RSS நேரடியாக அரசியல் களத்தில் ஈடுபட முடியாது. ஏன்னா RSSினுடைய சித்தாந்தத்தை, RSSினுடைய கொள்கையை, RSSினுடைய கோட்பாடுகளை நேரடியாக மக்களிடம் சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னால் மக்கள் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ வேறொரு முகத்தில், வேறொரு முகமூடியில், அரசியல் ஒரு முகமூடியை போட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி முதல்ல ஜனசங்கமாக இருந்தது, பின்னாடி அது பாரதிய ஜனதா கட்சியாக மாற்றப்பட்டு ஒரு பொதுத்தளத்தில் எல்லோருக்குமான ஒரு அரசியல் கட்சியாக, இது எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய அரசியல் கட்சியாக வெளியில் காமிச்சு அதற்கு பிறகு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அவர்களுடைய அஜெண்டாவை அவர்கள் நிறைவேற்றணும். இப்போ RSS நேரடியாக RSSனுடைய நோக்கம் என்ன? RSSனுடைய நோக்கம் இந்தியாவை இந்து ராஷ்டிராக ஆக்கணும், மாநிலங்கள் இருக்கக்கூடாது, இந்தி மொழி மென்மையாக்கணும், அதற்கு பிறகு சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழி ஆக்கணும். இதெல்லாம் அவர்களுடைய அஜெண்டா. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கணும். இதெல்லாம் வந்து அவருடைய RSSினுடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாவை நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட போய் சொல்லி ஓட்டு கேட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூக மக்களும் இணக்கமாகத்தான் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லா சமூக மக்களும் வாக்களித்தால் தான் அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதனுடைய கொள்கை சித்தாந்தங்கள் வேறு மாதிரியாக காமிச்சு அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க. இப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு தான் RSSினுடைய திட்டங்களை ஒவ்வொன்றாக கொண்டு வராங்க. அது முக்கியமாக சொல்கிறோம்னா அந்த CAA அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. CAA என்ன சொல்கிறாங்கன்னா, CAAல வந்து வந்து பெற்றோர்களுடைய பிறப்புரிமையை நீங்கள் வந்து நிரூபிக்கணும், டாக்குமெண்ட் கேட்கணும். அதுக்காக வந்து NRCன்னு ஒன்று எடுக்க போகிறோம், NPRன்னு ஒன்று எடுக்க போகிறோம், இப்போ நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்க போகிறோம், அதெல்லாம் வந்து நீங்கள் கணக்குகள் காட்டணும் அப்படின்னு. அதெல்லாம் அந்த டாக்குமெண்ட் கொடுக்காதவர்களை ஓட்டுரிமை பறிக்கப்பட்டு இந்தியாவில் அவர்கள் நீங்கள் எத்தனை வருஷமாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை சரியாக கொடுக்கலன்னா அவங்க இரண்டாம் தர குடிமக்களாக, வாக்குரிமை அற்றவர்களாக இங்கே ஒரு அடிமைகளைப் போல் அவர் வளர்க்கணும், வாழணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதற்காக தான் CAA போன்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து RSSினுடைய அஜெண்டா. அப்போ மாநில உரிமைகள் இருக்கக்கூடாது, இந்தியாங்கிறது ஒரே நாட்டின் ஒரே மன்னருடைய ஆட்சி இருக்க மாதிரி ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கணும், மாநிலங்களான உரிமைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. மாநிலங்கள் உரிமைகளை பறிக்கணுங்கிறதான் சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுடைய உரிமைகளை ஒவ்வொன்றா அவங்க பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கும்போது தேர்தல் முறைகளை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மதச்சார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையை நீக்கணும். அதை நோக்கி நேர நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் நீதிமன்றம் அதை தடை செய்து அவங்களுக்கு கண்டிச்சதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ RSSினுடைய ஒட்டுமொத்த சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரசியல் கட்சியாக பாஜக இருக்கு. அதை எல்லோருமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் வந்து சுதந்திர தின உரையில பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. அவர் நிறைய விஷயங்கள் சொல்றார். ஊடுருவற்காரர்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள அதிகமாக வந்துட்டாங்க, இன்னைக்கு அதை நம்ம கட்டுப்படுத்துறது முக்கியமான நோக்கமாக இருக்குது அப்படின்னா, சாமானியனாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஊடுருவற்காரர்களை கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? ஊடுருவல்காரர்கள் இந்தியாவுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல உள்துறை அமைச்சகம் இருக்குது, இராணுவம் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன் நீங்கள் ஊடுருவல்காரர்கள் உள்ளே வர்றாங்க? அது மட்டும் சொல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்கிறார். ஊடுருவல்காரர்கள் இங்கே வந்து இந்து பெண்களை வந்து திருமணம் பண்ணி அவங்க லவ் ஜிஹாத் செய்ய போகிறாங்க. இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய பிரதமர் சுதந்திர தின உரையில் பேசின ஒரு அபத்தமான பேச்சுக்கள். அதாவது ஒரு அவர் RSS நபர்கள் பேசலாம், வேறு வேறு இயக்கத்தில் நபர்கள் உள்ளவர்கள் பேசலாம். எல்லோருக்குமான பிரதமராக இருக்கக்கூடியவர் ஒரு சுதந்திர தின உரையில் ஒரு வெறுப்பை, ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை, ஒரு விஷம பேச்சை ஒரு பிரதமரே பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அப்போ இங்கே உங்களுடைய அஜெண்டாவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றக்கூடிய வேலைகளை செய்கிறாரு. ரெண்டாவது, இந்த சுதந்திர தின நாளை முன்னிட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய வெப்சைட்டில் சில சுதந்திர தின தியாகிகளுடைய ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ஃபோட்டோவாக சாவர்கர் ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. இதுதான் வந்து உச்சபட்ச காமெடி. சாவர்கர் யாருங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து தான் வெளியேறி வந்தார். வெள்ளையரிடம் வந்து பென்ஷன் வாங்கி தான் கடைசி காலம் வரை வாழ்ந்தாருங்கிற வரலாறுகள்லாம் தெரியும். அவரை கொண்டு போய் இங்கே பகத்சிங்கினுடைய பக்கத்துலையும் காந்தியினுடைய பக்கத்துலையும் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட உயிரித்தம் தியாகம் செய்த அந்த தலைவர்கள் பக்கத்தில் அந்த ஃபோட்டோவை போட்டிருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. இப்போ இவர்கள் என்னன்னா வரலாறை மாற்றணும் முழுவதுமாக. வரலாறுகள் வந்து இன்னைக்கு உண்மையான வரலாறுகள் இருக்கு. இப்போ இந்தியா சுதந்திரத்திற்காக RSS மட்டும் பாடுபட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டு வராங்க. RSSஇல் பயணித்தவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுடைய ஒருத்தரை கூட நீங்கள் வந்து காட்ட முடியாது. அதான் யதார்த்தமான உண்மை. RSS வந்து பிரிட்டிஷ்காரர்கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அவங்கள்ட்ட பணம் வாங்கி பென்ஷன் வாங்கி இருக்கிறாருங்கிற வரலாறு தான் இருக்குது. அப்போ இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டது RSS தான் அப்படிங்கிற ஒரு நரேஷனை அவங்க செட் பண்ணி அதை வந்து வரலாறுகளாக மாற்றக்கூடிய வேலையை செய்யணும் அப்படின்றாங்க. அதனுடைய வீழ்ச்சியாக தான் நீட்சியாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ RSSஐ கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சாவர்கரை வந்து RSSனுடைய பிதாமகனாக காட்டணும், RSS தான் சாவர்கர் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு கூட போகிற காலத்தில் மாற்றலாம். இந்திய ரூபாய் நோட்டில் அவர் படத்தை கூட போகிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும். நேற்று பேசின சுதந்திர தின உரையில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தும் கான்ஸ்டியூஷன் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அவர் யார் கான்ஸ்டியூஷனை யார் பாதுகாக்கிறா, கான்ஸ்டியூஷன் யாரிடமிருந்து நம்ம பாதுகாக்கணுங்கிறது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை ஒவ்வொரு பக்கமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரியாம்பிள் என்கிற சொல்லக்கூடிய அந்த முகப்புரையில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை மாற்றணும், செக்குலரிசத்தை மாற்றணும்னு இந்த பாஜக அரசு சித்தாந்தத்தில் உள்ள நபர் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றம் கண்டித்து அவருக்கு ஃபைன் பண்ணுச்சு. அப்போ அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது வந்து டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை பேரும் சமம்னு அவர்களுக்கு உண்டான சட்டத்தை இன்னைக்கு பிரித்து எழுதி வைத்திருக்குது. அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் தான் பாஜக RSSற்கு மிகப்பெரிய தடங்களாக இருக்கு. அதைத்தான் அவங்க மாற்றணும்னு நினைக்கிறாங்க. போன மெஜாரிட்டி, ஃபுல் மெஜாரிட்டி இருக்கப்ப பல சட்டங்களை மாற்றிட்டாங்க. டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் உருவாக்கிய IPC என்று சொல்லக்கூடிய இந்தியன் பீனல் கோட்டை, அந்த IPCங்கிற வார்த்தையை மாற்றிட்டு இன்னைக்கு சமஸ்கிருத வார்த்தையை வந்து நம்மளுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு சங்க நிகாம், அந்த நிகாம், இந்த நிகாம்னு அந்த சமஸ்கிருத வார்த்தைகளை இன்னைக்கு வந்து நம்ம வந்து IPCன்னு படித்த வார்த்தைகளை மாற்றிட்டு அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து BNY BNSன்னு மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ முழு முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்கிறதான் அவர்களுடைய நோக்கம். அவர்களுக்கு ஏற்ற அவர்கள் சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியாவில் உருவாக்கணும், அதுதான் அவர்களுடைய நோக்கம். இவர் என்ன சொல்றாரு? அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு பாதுகாப்பு. யாருக்கு பாதுகாப்புனா இந்தியாவில் வாழக்கூடிய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் மாற்ற வேண்டும் என்ற துடிக்கக்கூடிய உங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. அது நீங்கள் நினைத்த சித்தாந்தத்தை நிறைவேற்றக்கூடியதற்கு தடையாக இருப்பதே இந்த அரசியலமைப்பு சட்டம் தானே. அப்ப அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியது உங்களிடமிருந்து தான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி பல்வேறு அபத்தமான சர்ச்சைக்குரிய ஒரு உரையை இன்னைக்கு சுதந்திர தின உரையில இந்தியாவினுடைய பாரத பிரதமர் பேசியிருப்பது மிகப்பெரிய கண்டனங்களை பலரும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் Congress கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் போன்றவர்கள்லாம் கூட மிக கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. வட இந்தியாவில் Congress கட்சி, பல்வேறு கட்சிகள், பல்வேறு தன்னார்வ அமைப்புகள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள்லாம் இவருடைய உரையை கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இவர்கள் இதெல்லாம் பேசுறது புதுசா அப்படின்னா புதுசு கிடையாது. தேர்தல் நேரங்களில் இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அடுத்து 5 மாநில தேர்தல் வரப்போகுது, அதற்காக இவர்கள் நடத்தக்கூடிய விஷயமா அதை பார்க்கப்படுது.